Madurai மாவட்டம் உசிலம்பட்டியில் சூறைக்காற்றுடன் கனமழை பெய்ததால் எழுநூறு பப்பாளி மரங்கள், ஐம்பது முருங்கை மரங்கள் வேரோடு சாய்ந்து சேதமடைந்துள்ளது. இதனால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் சல்மான் வழங்கும் கூடுதல் விவரங்களை கேட்டறியலாம். வணக்கம் சல்மான், இது குறித்த விரிவான விவரங்களை பதிவிடுங்க.
மதுரை மாவட்டம் முழுவதிலும் வெப்பச்சலனம் காரணமாக நேற்று மாலை முதலாக மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் பரவலான மழை பெய்தது. இந்த நிலையில்தான் மதுரை உசிலம்பட்டி சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்றைய தினம் மழை பெய்வதற்கு முன்பாக கடுமையான சூறாவளி காற்றும் வீசியிருக்கிறது. இதனால் அந்த உசிலம்பட்டி தாலுகாவிற்கு உட்பட்ட பேச்சியம்மன் கோவில்பட்டி பகுதியில் அந்த பல்வேறு விவசாய பகுதிகளில் கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த பகுதியில் பாண்டி என்பவர் நட்டு வைத்திருந்த எழுநூறுக்கும் மேற்பட்ட பப்பாளி மரங்கள் முழுவதிலுமாக முறிந்து விழுந்ததில் அனைத்து பப்பாளி பழ பப்பாளி அறுவடை செய்யக்கூடிய தயார் நிலையில் இருந்தக்கூடிய அனைத்து பப்பாளிகளும் வீணாகி இருக்கின்றன. அதே போன்று அருகில் இருக்கக்கூடிய பெண் ஒருவர் வளர்த்த எண்பதுக்கும் மேற்பட்ட முருங்கை மரங்களும் கடுமையான சேதமடைந்து முறிந்து விழுந்ததால் அந்த விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். திடீரென எதிர்பாராத விதமாக வந்த சூறாவளி காற்றின் காரணமாக ஒட்டுமொத்த வாழ்வாதாரமாக இருக்கக்கூடிய விவசாயம் கடுமையான பாதிக்கப்பட்டு அறுவடை நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இது போன்ற மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்பட்டுள்ளதால் உடனடியாக வேளாண் துறை நேரடியாக வந்து ஆய்வு மேற்கொண்டு உரிய இழப்பீட்டுத் தொகையை வழங்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் எனவும், உடனடியாக அந்த காப்பீட்டு திட்டம் மூலமாகவாது இழப்பீட்டு தொகை கிடைப்பதற்கான நடவடிக்கைகளை வேளாண் துறை அதிகாரிகள் மேற்கொள்ள வேண்டும் எனவும் அந்த விவசாயிகள் கோரிக்கை விடுத்திருக்கின்றனர்.
சல்மான், விவரங்களுக்கு நன்றி.